நண்பர்களுக்கு வணக்கம். பூக்கள் அதிகமாக பூக்கக்கூடிய மாதம் தை மாதம். இந்த தை மாதத்தில் நம்ம தோட்டத்திலேயே நிறையா பூக்கள் பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த தை மாதத்தில் நம்ம தோட்டத்தில் பூக்கள், காய்கறிகள், புதுசாக வச்ச செடிகள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு வெள்ளை ரோஜா பூவை பார்த்தோம். அதுக்கு கொஞ்சமும் குறையாம ஒரு சிகப்பு ரோஜா பூ பாருங்கள். பெங்களூர் ரோஸு எவ்வளோ பெருசு, எவ்வளோ அருமையாக பூத்துருக்கு. இன்னும் மொட்டுக்கள்லாம் அதிகமாக இருக்குது. அழகான மஞ்சள் சாமந்தி பூக்கள் எவ்வளோ நல்லா பூத்துருக்கு பாருங்கள். கலர் அருமையான கலர். தொட்டியில் வச்சுருக்க செண்பக பூ செடியில் மொட்டுக்கள் எவ்வளோ இருக்குது. பூக்களும் அப்பப்போ பூத்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பாருங்கள், எல்லா பிரான்ச்லேயுமே மொட்டுக்கள் அதிகமாக இருக்குது. காய்கறி செடிகளை பற்றி பார்ப்போம். இங்கே இப்போ நீங்கள் பார்க்குறது வந்துட்டு மிளகா செடி. இது வந்து பர்பிள் மிளகா செடி. இப்போ தான் நட்டிருக்கோம் தைப்பட்டத்துக்கு. ஆனால் நான் வந்து மார்கழி ஆரம்பத்திலேயே நட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சில செடிகள் இந்த மாதிரி இருக்குது. சில செடிகள் இங்கே பாருங்கள், காயே காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த பர்பிள் மிளகா நிறையா பூக்களும் இருக்குது, பிஞ்சுகளும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இதுவும் பர்பிள் மிளகா செடி தான். இங்கே பாருங்கள் எப்படி காய் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த பாருங்கள், இது மாதிரி நிறையா காய் வர வந்துக்கிட்டு இருக்குது. பழம் பழுக்கிற போகிறப்ப தான் இது வந்து பர்பிள் கலராக மாறும். ஆடி பட்டத்துக்கு நட்ட காந்தாரி மிளகா செடி இன்னுமே நல்லா காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இது மாதிரி ஒரு நாலு செடி இருக்குது. சில செடிகளில் பழங்கள் கூட இருக்குது பாருங்கள். இந்த ப காய்கள் தொடர்ந்து இது ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு காய்கள் கொடுக்கும் இந்த காந்தாரி மிளகா. தைப்பட்டத்துக்கு கத்திரிக்காய் நாற்று முதல்ல போடலை, இப்போ தான் ஒரு கத்திரிக்காய் போட்டிருக்கேன், பர்பிள் லாங்கு. ஆனால் ஆடிப்பட்டத்தில் நட்ட காய்களே இன்னும் ஒன்று காய்ச்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். வரி கத்திரிக்காய், இது மணப்பாறை கத்திரிக்காய். இப்படி கத்திரிக்காய் செடிகள் எல்லாமே நல்லா செழிப்பமாக இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கு. எப்படி எவ்வளோ செழிப்பமாக இருக்குது பாருங்கள். ஒரு சில கத்திரிக்காய் செடிகள் வந்து காய்ச்சி ஓஞ்சிருச்சு. இந்த மாதிரி இருக்கிற செடிகளை கவாத் பண்ணி விட்டு நல்லா நாம் உரம் கொடுத்தோன்னு சொன்னால் அது மறுபடியும் இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு காய்க்கும். போன வருஷம் ஆடிப்பட்டத்துக்கு போட்ட கத்திரிக்காய் செடிங்களே எங்கள் வீட்டில் இன்னும் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. அதை கவாத் பண்ணி பண்ணி உரம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தம்பட்டை அவரையை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் எங்கள் வீட்டில் அமோக விளைச்சல். ஒரு காய் பாருங்கள் எவ்வளவு பெருசு இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசு, ஒரு அடிக்கு மேலே நீளம் இருக்குது. இதை வந்து நாங்கள் விதைக்காக விட்டுருக்கோம். இந்த பக்கம் ஒரு செடி இருக்குது. இதில் பாருங்கள் இன்னும் காய்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
தம்பட்டை அவரையில் மறுபடியும் பூக்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது பாருங்கள். நிறைய அப்படியே கொத்து கொத்தாக பூக்கள் வருது. பார்க்கும் இடங்களெல்லாம் கத்திரிக்காய் தான் எங்கள் தோட்டத்தில். நீல கத்திரிக்காய் வகைகளும் நல்லா காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இங்க பாருங்கள். தக்காளி அமோக விளைச்சல். இது ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நட்ட தக்காளி செடி. ஒரே செடியில் எவ்வளோ பெருசாக எவ்வளோ காய்கள் இருக்குது பாருங்கள். நிறையா காய்கள் இருக்குது. சில காய்கள் பழுத்துக்கிட்டும் இருக்குது. டெ டெய்லி எங்கள் தோட்டத்தில் இருந்து தான் நாங்கள் வந்து சமையலுக்கு தக்காளி எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு தக்காளி காயும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். பாருங்கள், என் கைக்கு அடங்குற மாதிரி. இதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் கொடுக்குற இந்த ஆர்கானிக் உரம் தான். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது தக்காளி காய்கள். தக்காளியிலே இது அடுத்த வகை. இது பாருங்கள், நாட்டு தக்காளி. இதுவும் நிறையா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த செடி வந்து அப்படியே கொடி ஓடுற மாதிரியே ஓடுது. அப்படியே கொடியில் போய் தான் காய்க்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ தூரத்துக்கு கொடி ஓடி இருக்குது. கொடி ஓடி எவ்வளோ காய் பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு இதில். ஆனால் ரொம்ப தூரத்துக்கு போகுது. இந்த தடவை நான் வந்து நெட்டு கட்ட விட்டுட்டேன், கயிறை கட்டி மேலே ஏற்றிடலான்னு. இனிமே தான் கொஞ்சம் இதுக்கு பந்தல் மாதிரி போட்டு விடணும். வெயிட்டு தாங்காமல் இப்படியே கீழே விழுந்துருது. அந்த லெமன் கிராஸுக்குள்ளே தான் சில காய்கள்லாம் இருக்குது. இந்த த நாட்டு தக்காளி அமோகமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். தோட்டத்தில் நிறையா இருக்குது. பூக்களும் காய்களும் பழங்களுமா. பச்சை பட்டை வர அப்படியே கொத்து கொத்தாக காய்க்குது. இப்போ தான் இது ஆடி பட்டத்துக்கு போட்டது தான். அப்போ சரியாக காய்க்கலை. நிறையா அசுவினியும் மற்ற பூச்சிகளும் க இந்த கம்பளி பூச்சி எல்லாம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ட்ரிம் பண்ணி விட்ட பிறகு தான் இவ்வளோ காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. நிறையா காய்கள், பூக்களும் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. பூவுலேயும் பிஞ்சுகள் இருக்குது பாருங்கள். அதனால் கம்பளி பூச்சியோ அசுவினியோ வந்துருச்சு அப்படின்ட்டு செடியை எடுத்துட வேண்டாம். அதை நம்ம வந்து ட்ரிம் பண்ணி விட்டு கவாத் பண்ணி விட்டு நம்ம உரம் கொடுத்தோன்னா நிறையா காய்க்கும். இங்கே பாருங்கள், அடியிலையெல்லாம் நிறையா காய்கள் இருக்குது. இந்த பாருங்கள், கையில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், இலை மறைக்குது. அடியிலேருந்து செடிக்கு அடியிலேருந்து கூட நிறையா காய்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
கொடிக்காய்களை பார்த்தோன்னா பாருங்கள், சொரக்காய் பிஞ்சு விட்டுக்கிட்டு இருக்கு.
ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கொடுத்த உரத்தில் இருந்துட்டு தான் அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி பெண் பூக்கள் நிறையா வந்து பக்கத்துலேயும் நிறையா பெண் பூக்கள்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இது சொரக்காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஹேண்ட் பாலினேஷன் தான் செய்து விடுறோம். முதல்ல வந்துட்டு பெண் பூக்கள் வராமலே இருந்தது. நாங்கள் கொடுத்த உரத்துக்கு அப்புறம் பெண் பூக்கள் நிறையா வந்திருக்கு. இங்கேயும் ஒரு சொரக்காய் பிஞ்சு காய்ச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். இந்த அவரைக்காய் பார்த்தீங்கன்னா பால் அவரை எப்படி காய்ச்சிருக்கு பாருங்கள். கொத்து கொத்தா பந்தல் முழுக்க அவரைக்காய் தான். இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும். பந்தலுக்கு உள்ளேயும் பாருங்கள் கொஞ்சம் எவ்வளவு காய்கள் அப்படியே கொத்து கொத்தா காய்கள் இருக்குது. இதை பறிக்கிறதுக்கு தான் முடியல எங்களுக்கு. பறிக்க வந்தால் எப்படியும் ஒரு இந்த அவரைக்காய் பறிக்கிறதுக்கு மட்டுமே அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுது. அவ்வளோ காய்கள் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. பந்தலுக்கு மேலே பூக்களும் அதிகமாக இருக்குது பாருங்கள். இந்த பூக்களும் நிறையா காய்களை கொடுக்கும் இனிமேல்.
ரோஜாப்பூ செடி பதியம் போட்டிருக்கோம். இப்போ தான் ரெண்டு நாள் தான் ஆச்சு.
பந்தல் ஃபுல்லாக கோவக்காய் செடி தான். அப்படியே வரிசையாக பல்பு கட்டின மாதிரி இருக்குது.
தைப்பட்டத்துக்கு நட்ட வெள்ளரிக்காய் செடி அப்படியே இந்த பக்கமாக வந்து இந்த மாதுளம்பழ செடி மேலே படர்ந்துருக்கு பாருங்கள். அப்படியே இங்கே படர்ந்து இங்கே காய் காய்ச்சிருக்கு. காய் இது இங்கே பாருங்கள், மாதுளம் இந்த வெள்ளரிக்காய் இங்கே ஒரு காய், இங்கே உள்ள ஒரு காய், இங்கே ஒரு காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பிஞ்சுகளும் நிறையா இருக்குது. வெயில் அடிக்கிறதுனால சரியாக எடுக்க முடியல. இங்கே பாருங்கள், பெரிய வெள்ளரிக்காய், ரெண்டு வெள்ளரிக்காய் இங்கே இந்த மாதுளம்பழ செடியிலேயே உள்ளேயே காய்ச்சிருக்கு. பார்த்து மெதுவாக கட் பண்ணணும்.
இது வரைக்கும் காய்கறி செடிகளை பார்த்தோம். இப்போ பழச்செடிகளை பார்க்கலாமாங்க. இங்கே கொய்யா மரம். இந்த கொய்யா மரத்தை கவாத்து பண்ணி விட்டோம் தைப்பட்டத்துக்காக. கவாத் பண்ணதுக்கப்புறம் தழைஞ்சு இதில் பாருங்கள் நிறையா மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இங்கே மேலேயும் மொட்டுக்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி பழ வகைகளும் நல்லா காய்ச்சிக்கிட்டு இருக்குது.
இந்த மல்பெரி செடியும் கவாத் பண்ணி உரம் கொடுத்தது தான். உரம் கொடுக்கறது ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் எவ்வளோ செழிப்பமாக இலைகளெல்லாம் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ செழிப்பமாக இருக்குது. அடுத்து அதோட கூட இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக காய்கள், அவ்வளோ காய்கள் மல்பெரியில்.
நல்லா காய்ப்பு. அப்பப்போ இதை வந்துட்டு நாம் ப்ரூன் பண்ணி விட்டு உரம் கொடுத்தா தான் நல்லா காய்க்குது. இது பாருங்கள், வெள்ளை வெ வெரைட்டியை சார்ந்தது. பாருங்கள் பழம், இது ரெண்டும் பழம். இந்த பழத்தை பறித்து சாப்பிட்றலாம். தொட்டதும் வந்துடும் பழம். பாருங்கள், இந்த இங்கேயும் பழம் இருக்குது. தோட்ட வேலை செய்யும் பொழுது இப்படி பழத்தை பறித்து பறித்து சாப்பிட்டுக்கிட்டே வேலை பார்க்க வேண்டியதுதான். எவ்வளோ அருமை பாருங்கள். இதான் மாடி தோட்டத்தினால நமக்கு வரக்கூடிய பலன். பலனை விட ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அத்திப்பழம். அத்திப்பழமும் எவ்வளோ கொத்து கொத்தாக நல்லா காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் இருக்குது இந்த காய். இன்னும் இது வந்து ஒரு நாலஞ்சு நாளில் பழுத்துரும். இந்த இடத்துல பிங்க் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு பழம் பாருங்கள், இந்த பழமும் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் அத்தி பழங்கள் இருக்குது. இது டேபிள் லெமன் செடி. இந்த ஒரு சைடு பாருங்கள், நிறைய காய்கள் இருக்குது இந்த மாதிரி. இன்னொரு சைடு காய்கள் குறைவாக இருக்குது, இலைகள்லாம் மஞ்சளாக இருக்குது அப்படின்ட்டு தான் ஒரு உரம் கொடுத்தேன். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், அந்த இலைகள் எல்லாம் பச்சை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடு மஞ்சள் மஞ்சேர்னு இருந்த இலைகள் எல்லாமே ஓரளவுக்கு பச்சை கலர், நடுவில் வந்து பச்சை கலர் வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், கொடுத்து ஒரு வாரம் தான் இருக்கும். அந்த அதனால் அந்த உரம் நல்லா சிறப்பாக வேலை செய்யுதுங்கிறது இதிலிருந்தும் நமக்கு தெரியுது. பச்சை கலர் வர ஆரம்பிச்சிருச்சு இந்த இலைகள்ல எல்லாம். அடுத்த பழமரம் இங்கே பார்த்தீங்கன்னா இது முள்ளு சீத்தா. முள்ளு சீத்தா பூ பூத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பூக்கள்ங்க. இங்கே பக்கத்தில் பாருங்கள், இது நான் விரல் வச்சுருக்கேன். இது வந்து பூ பூத்ததுக்கப்புறம் நாங்கள் ஹேண்ட் பாலினேஷன் செய்து விட்ருக்கோம். இந்த பாலினேஷன் ஆகி பிஞ்சு வருதாங்கிறது ஒரு மாதம் கழிச்சாதான் நமக்கு தெரியும். நிறைய பூக்கள் இருக்குது இந்த சீசனில். நாங்கள் இந்த முள்ளு சீத்தா நட்டதுக்கப்புறம் இப்போ தான் இவ்வளவு பூக்களை பார்க்குறோம். இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல எவ்வளவு பூக்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த தடவையாவது நிறையா பழங்கள் எடுக்கலான்னு பார்க்குறோம். போன தடவை கொஞ்சம் பழங்கள் வந்தது. இந்த முள்ளு சீத்தா பூ பாருங்கள், இப்போ மலர ஆரம்பிச்சிருச்சு. சாயந்தரத்துக்குள்ளே இது மலர்ந்துடும். நாங்கள் சாயந்தரம் வந்து இதை ஹேண்ட் பாலினேஷன் செய்து விட்டுருவோம். இங்கே பாருங்கள், இது வந்து water apple, red colour water apple. நிறைய பூ பூத்துது. என்ன காரணத்தினாலேயோ தெரியல, எல்லா பூவும் கொட்டி போயிருச்சு. ஆனால் இந்த முத்துன தண்டு, இந்த தண்டு இருக்குது பாருங்கள், இது இந்த முத்துன தண்டுல இருந்து வர்ற இந்த பிரான்ச்சு, இந்த பஞ்சு தான் நல்லா காய்ச்சிருக்கு. இதில் ஒரு ஏழு பழம் இருக்குது. ஒவ்வொரு பழமும் எவ்வளோ எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். இந்த தண்டுகளில் எல்லாமே பூக்கள் வந்தது, அப்படியே கொட்டி போயிடுச்சு. ஒருவேளை இந்த பிரான்ச்சு கிளைகள் வந்து முத்துனாதான் பழம் வரும் போல்.
பத்து நாளைக்கு முன்னாடி நாம் கொடுத்தோம் உரம், சாத்துக்குடி செடியெல்லாம் துளிர் வரணும் இந்த தை மாதத்தில் அப்படின்னு. இங்கே பாருங்கள், துளிர் வந்து பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பூவு எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள். கும்குவாட் ஆரஞ்சுக்கும் கொத்தி விட்டு உரம் கொடுத்துருக்கோம். அதுக்கு மேலே மூடாக்கும் போட்டு விட்ருக்கோம். இனிமேல் தான் பூத்து நல்லபடியாக காய்க்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இங்கே பாருங்கள், போன தடவை காய்ச்ச ஒரு கும்குவாட் ஆரஞ்சே நிறையா இருக்குது. நடவு செய்த நூல்கோல் செடிகள் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த முட்டைக்கோஸ் செடியும் நல்லாவே வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடவு செய்த மணத்தக்காளி கீரை செடிகள்லாம் நல்லா வளர்ந்து வந்திருக்கு. ஆனால் பக்கத்துலேயே பாருங்கள், எவ்வளவு குப்பையை போட்டு குச்சிகளை போட்டு மூடி வச்சுருக்கேன். ஏன் இப்படி மூடி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா, இதில் பாலக்கீரை போட்டேன். ஒரு வீடியோவே உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். பாலக்கீரை விதை கம்ப்ளீட்டாக முளைச்சி வந்ததை எல்லாத்தையுமே பெருச்சாளி தோண்டி விட்டுட்டு போயிடுச்சு. இப்போ மறுபடியும் பாலக்கீரை விதை போட்டு இந்த மாதிரி இப்போ குச்சியை போட்டு மூடி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கன்று இப்படி இந்த மாதிரி முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அது அடியில் இருக்குது. கொஞ்சம் பெருசாக வர வந்ததுக்கப்புறம் இந்த குச்சிகளை குப்பையிலெல்லாம் எடுத்து விட்டுறலான்னு இருக்கேன். மறைவான இடத்துல இருக்கட்டும்னு இதுக்குள்ளேயும் பாருங்கள் பாலக்கீரை விதை போட்டு விட்ருக்கேன். இந்த தம்பட்டா வரைக்கும் அடியில் இதை வந்து தோண்டாமல் வச்சுருக்கு. இதுலேயும் இந்த செடிகள் முளைச்சி வருது பாருங்கள். இப்போ இப்போ தான் முளைச்சிக்கிட்டு இருக்கு. இதை எடுத்து அப்புறம் நட்டு விட்டுறலாம். இந்த சின்ன நர்சரி தொட்டியில் பஜ்ஜி மிளகா விதை போட்டு விட்ருக்கேன், இன்னும் முளைக்கலை. தைப்பட்டத்துக்கு நடவு செய்த சேப்பங்கிழங்கு செடிகள் எல்லாம் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துலேயே நம்ம ரெண்டு கன்று அப்புறம் நட்டுக்கலான்னு வச்சோம், அதுவும் நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இதில் வந்துட்டு சொரக்காய் விதையும் பாவக்காய் விதையும் போட்டோம். அஞ்சு பாவக்காய் விதையில் ரெண்டு பாவக்காய் விதை வந்து நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். அஞ்சு சொரக்காய் விதை போட்டோம். அஞ்சு சொரக்காய் விதையுமே முளைக்கலை. பெருச்சாளி தோண்டி போட்டு இந்த ட்ரெயின் பூச்சியெல்லாம் அதுக்குள்ளே இருந்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் தோலை மட்டும் போட்டு வச்சுருக்கு பாருங்கள். சொரக்காய் ஒன்று கூட முளைக்கலை. பன்னீர் ரோஸ் செடி மரம் மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த ஒரு பிரான்ச்சிலே பத்துக்கு மேலே மொட்டுக்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் எவ்வளோ மொட்டுக்கள். மேலே பாருங்கள், அந்த ஷேடு நெட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி வளர்ந்துருக்கிறதுனால இதை வந்து இப்போ ப்ரூன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரூன் பண்ணி விட்ருக்கோம். எவ்வளோ உயரம் பாருங்கள், செடி ஆறு அடிக்கு மேலே உயரமாக இருக்குது. அடிபாகம் பாருங்கள், செடியோட அடிபாகம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. ரெண்டு செடி பன்னீர் ரோஸு இவ்வளோ மொத்தமாக இருக்குது. இதிலேருந்து அடியிலேருந்து இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை இந்த மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் கட் பண்ணியிருக்கேன்.
இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்த பிரான்ச்சஸில் இருந்துட்டு இப்போ நாம் வந்து பதியம் போடலான்னு இவ்வளோ குச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. செலக்ட் பண்ணி அந்த கணு பிரிகிற இடத்துலேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் இப்போ தாய் செடியிலேருந்து கணு பிரிகிற இடம், அதை அப்படியே ஒடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி பதியம் போட்ட செடி தான் இங்கே பாருங்கள், இந்த பிளாஸ்டிக் தொட்டியில் இருக்கிறது. இப்போ இதையும் நான் வந்து ப்ரூன் பண்ணி விட்ருக்கேன். எவ்வளோ பெரிய செடியாக இருக்குது பாருங்கள். இல்லை உங்களுக்கு தெரியும், எல்லாம் கட் பண்ணி இருக்கிற இடம்லாம். இந்த மாதிரி நாம் ஒரு செடியிலேருந்து நிறையா செடியை வளர்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பால்கனிலே வச்சு விதைகள் போட்டிருக்கேன். இது வந்துட்டு கேப்சிகம் விதை போட்டிருக்கேன், முளைச்சி வந்திருக்கு. இது நெய் மிளகா விதை. இந்த இதில் வந்துட்டு அஞ்சு வந்து காந்தாரி மிளகா போட்டேன், நாலு முளைச்சிருக்கு. பத்து வெண்டைக்காய் விதை போட்டதில் ஒன்று தான் முளைச்சி வந்திருக்கு. அஞ்சு புடலங்காய் விதை போட்டேன், ரெண்டு செடி முளைச்சி வந்திருக்கு. மீதி கத்திரிக்காய் விதையெல்லாம் இதில் போட்டேன், இன்னும் ஒன்றுமே வரலை. இந்த வந்த வரைக்கும் எடுத்து கொண்டு போய் மாடியில் நட்டுறலாம். இங்கே பாருங்கள், இது சிகப்பு தக்காளி விதை, ஒரு பத்து கண்ணுக்கு மேலே இருக்குது. இதையும் கொண்டு போய் மாடியில் நட்டுறணும். இதெல்லாம் தைப்பட்டத்துக்கு தேவையான விதைகளை இப்போ நாம் போட்டு வச்சுருக்கோம். இந்த ஒயிட் ரோஸ் செடியில் எவ்வளோ மொட்டுக்கள் வந்திருக்கு பாருங்கள். அதோட கூட இங்கே பாருங்கள் எப்படி துளிர் விட்டு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. பூக்களுக்கான சீசன் இதுதான் அப்படிங்கிறத இதெல்லாம் ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தோன்னாக்க கவாத் பண்ண மதுரை மல்லிகைப்பூ செடி எவ்வளவு அருமையாக எவ்வளவு துளிர்கள் விட்டு வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. இந்த இலைகளும் நல்லா கரும்பச்சை நிறத்தில் இருக்குது. இது இந்த வரப்போகிற சீசனுக்கு வெயில் காலத்துக்கு நல்லா நிறையா பூக்களை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மல்லிகைப்பூ செடிகளையெல்லாம் கவாத் பண்ணுறதுக்கு இதுதான் சிறந்த காலம். பன்னீர் பட்டன் ரோஸ்லேயும் நிறையா மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது பாருங்கள். இதுவும் கவாத் பண்ணி உரம் கொடுத்தது தான். எவ்வளோ மொட்டுக்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த சீசனில் இனிமேல் வெயில் வர வர நல்லா பூக்கும். ரொம்ப வெயிலும் இருக்கக்கூடாது, ரொம்ப குளிரும் இருக்கக்கூடாது. இனிமேல் வரப்போகிற காலங்களில் இந்த செடியெல்லாம் நல்லா பூக்கும். இந்த போன்சாய் மேக்கிங்கில் ஆலமரம் ப்ரூனிங் பண்ணி விட்டு உரம் கொடுத்து தண்ணி ஊற்றின பிறகு எப்படி சின்ன குட்டி போன்சாயாக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்ச நாள் வளர விட்டுட்டு மறுபடியும் கட்டிங்ஸ் கொடுத்து இன்னும் இதை விட குட்டையான போன்சாயாக மாற்றணும். எங்கள் தோட்டத்தில் சோம்பு செடியும் வளர்த்து வந்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். எவ்வளோ பெரிய செடி இது. இன்னும் கொஞ்ச நாளில் பூத்து நமக்கு சோம்பு கொடுக்கும். நெய் மிளகா பழம் பழுத்திருக்கு, இதை பறிச்சுக்குவோம் பாருங்கள். முதல்ல ஒரு நாலு பழம் எடுத்துட்டோம். இது அஞ்சாவது பழம். இந்த செடி போன வருஷம் தை மாதத்துக்கு வச்சது. ஆடிப்பட்டம் வர்ற வரைக்குமே காய்க்கலை. அதனால் மரம் மாதிரி இருந்த பெரிய செடியெல்லாம் நான் கட் பண்ணி போட்டுட்டேன், இது காய்க்காது போல் இருக்குது அப்படின்னு. இந்த ஒரு செடி இந்த பக்கம் மருதாணிக்கு அடியில் மறைஞ்சிருந்தது, பார்க்கவே இல்லை. இப்போ பார்த்தா அதிலிருந்து காய்கள் காய்ச்சி பழங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இதையும் இப்போ நான் முளைக்க போட்டிருக்கேன். நல்லா முளைப்பு திறன் நல்லா முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது.
மாடி தோட்டத்தில் மருதாணி செடியும் வச்சுருக்கோம். இதுவும் நல்லா செழிப்பாக வந்துக்கிட்டு இருக்குது. அப்பப்போ பண்டிகைக்கு இதிலேருந்து மருதாணி பறித்து தான் அரைச்சி எங்கள் வீட்டில் இருக்க பெண்கள் வச்சுக்குவாங்க.
இங்கே சம்பங்கி பூச்செடியில் இந்த பூங்கொத்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் ரோஸ் செடி. இது ரொம்ப சின்ன செடி தான், ஆனால் இதில் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். அஞ்சு மொட்டுக்கு மேலே இருக்குது. பெரிய பூவாக பூக்கும். தோட்டத்தையே ஒரு ரவுண்டு சுற்றி வந்துட்டோம்.
எங்கள் தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் தோட்டத்தை பற்றின உங்களுடைய ஐடியாக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இத்தோடு இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். நன்றி, வணக்கம்.